அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு சிறப்பு பதிவு என்று இந்த பதிவினை சொல்லலாம். 100% நிச்சயமாக பூர்வ புண்ணிய பலனை எப்படி பெறுவது என்பதை பற்றி இந்த பதிவினில் நாம் விளக்கமாக பார்க்கவிருக்கிறோம். இதுவரை யாருமே சொல்லாத ஒரு ரகசியமான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் தினமும் கடைபிடித்தாலே நிச்சயமாக 100% வெற்றி என்பது நிச்சயம். ஒருவருக்கு ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்பது வலுவாக அமைந்துவிட்டால் அது அந்த ஜாதகரை மிக உயரிய நிலைக்கு நிச்சயமாக கொண்டு செல்லும். ஜாதகத்தில் 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வைத்துதான் ஒருவருடைய செல்வாக்கு, புகழ், கௌரவம், அந்தஸ்து, மரியாதை அனைத்துமே அமைவது அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பொறுத்துதான். ஒருவர் மிக உயரிய பதவி, அந்தஸ்து, புகழ் இப்படி யாருக்காவது அமைந்திருந்தால் நாம் பொதுவாக என்ன சொல்வோம்? அவர் போன ஜென்மத்தில் நல்ல புண்ணியம் செய்திருக்கிறார், அதாவது பூர்வ ஜென்ம புண்ணியம் அவருக்கு இருக்கிறது என்று சொல்வோம் அல்லவா? அதுபோல ஒருவருக்கு ஜாதகத்தில் 5ஆம் இடமும் 5ஆம் இடத்திற்கு உண்டான அதிபதியும் நல்ல நிலையில் இருந்துவிட்டால் அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பதவி, நல்ல யோகம் என்பது அவர்களுக்கு உண்டாகும். ஜாதகத்தில் ஒருவருக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது வலுவாக அமைந்துவிட்டால் அவர்களுக்கு பூர்வீக சொத்தை அனுபவிக்கக்கூடிய யோகம் என்பது நிச்சயமாக உண்டாகும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நிச்சயம் உண்டாகும். மேலும் நல்ல புத்திர பாக்கியம், குழந்தைகள் மூலம் நல்ல தனலாபம், மேலும் முன்னோர்களினுடைய நல்ல ஆசீர்வாதம், இவை அனைத்தும் 5ஆம் இடம் என்பது வலுவாக அமைந்துவிட்டால் அவர்களுக்கு நிச்சயம் உண்டாகும். மேலும் இந்த 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது சிறப்பாக ஒருவருக்கு அமைந்துவிட்டால் அவர்களுக்கு நல்ல கல்வி, அறிவு, புத்தி கூர்மை, சமயோஜித புத்தி மற்றும் எதிர்காலத்தை பற்றி அறியக்கூடிய அந்த ஞானம், மேலும் யோகங்கள், எத்தனை யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஆற்றல் என்பது 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வைத்தே ஒருவருக்கு அமையும். 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்கும்போது என்னென்ன பலன்கள் என்பதனை பற்றி பார்த்தோம். அதே சமயத்தில் 5ஆம் இடம் வலுவிழந்து இருந்தால் அவர்களால் பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாத ஒரு நிலை என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் குலதெய்வத்தினுடைய அருளும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அவர்களுக்கு பெற முடியாத ஒரு சூழ்நிலை என்பது உருவாகும். மேலும் குழந்தைகளால் பிரச்சனை, சுபகாரிய தடை, திருமண தடை, புத்திர பாக்கியத்தில் தடை என்று இது போன்று பலவிதமான தடைகள், முன்னேற்ற தடை, காரியத்தடை அனைத்தும் உருவாவதோடு மட்டுமல்லாமல் எந்தவித யோகங்கள் இருந்தாலும் அவை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்பதும் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவிழந்து இருக்கும்போது நிச்சயமாக ஒருவருக்கு ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடமான இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் தற்போது சுபகிரகமான குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அது மட்டுமல்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு யோகக்காரகனான சுக்கிர பகவானும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தில்தான் தற்சமயம் சஞ்சாரம் செய்கிறார். நவகிரகங்களிலே சுபகிரகமாக இருப்பவர் குரு பகவான். குரு பகவான் தனத்திற்கும் புத்திர பாக்கியத்திற்கும் பூர்வீக சொத்துக்களுக்கும் பூர்வ புண்ணிய பாக்கியத்திற்கும் குரு பகவானே அதிபதி ஆவார். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமைந்து நல்ல யோகம் பெற்றுவிட்டால் எவ்வளவு வறுமை நிலையில் இருப்பவர்களும் 7 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் நிலைக்கு குரு பகவான் அவர்களை உச்சத்தில் கொண்டு செல்வார். மேலும் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல யோகம் பெற்ற நிலையில் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு நல்ல அரசியல் உயர் பதவிகள் என்பது தானாகவே அவர்களை தேடி வரும். அரண்மனை போன்ற பெரிய வீடு, நல்ல வசதி வாய்ப்புகளுடன் கூடிய வீடு அமைவது மட்டுமல்லாமல் அதை அனுபவிக்கும் பாக்கியத்தை தருபவரும் குரு பகவான் தான். ஒருவருக்கு அதிக அளவில் தங்கம் சேரக்கூடிய அமைப்பும் இந்த குரு பகவானுடைய நிலையை வைத்தேதான் அமையும். மேலும் பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கும் பாக்கியத்தை தருபவரும் குரு பகவான் தான். குழந்தைகள் மூலம் நல்ல ஆதாயத்தை அடைய வைப்பதும் குரு பகவான் தான். மேலும் மகிழ்ச்சியான இல்வாழ்க்கை அமைவதற்கு, மனக்கவலைகள் இன்றி ஒரு வாழ்க்கை அமைவதற்கு குரு பகவான் தான் காரணம். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமையாவிட்டாலும் அல்லது வலுவிழந்து காணப்பட்டாலும் சில பாதிப்புகள் என்பது இருக்கும். அதாவது மனக்கவலை, மனதிற்கு ஒரு நிம்மதியில்லாத நிலைமை என்பதும், அடிக்கடி ஞாபக மறதி ஏற்படக்கூடியதும், முன்னேற்ற தடை, குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை அமைவதில் சில பிரச்சனைகள், இப்படி இது போன்ற சில சிக்கல்கள் இருக்கும். இந்த பிரச்சனைகள், பாதிப்புகள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு ஒரு தீர்வாக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன். அதுவும் குறிப்பாக இந்த சமயத்தில் மகர ராசிக்காரர்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நீங்கள் வலுப்பெற செய்வதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் 100க்கு 200% நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமையும். எனவே மகர ராசி அன்பர்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுவடைய செய்வதற்கு நம்பிக்கையுடன் இந்த பதிவில் நான் சொல்லும் இந்த பதிகத்தை நீங்கள் தினமும் சொல்லி வந்தாலே போதும். நிச்சயமாக நல்ல பலன் என்பது உங்களுக்கு உண்டாகும். வெற்றி என்பது உங்களை தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிர பகவான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் தற்சமயம் இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானும் சுபகிரகமான குரு பகவானும் புதனும் சேர்ந்து அந்த 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தற்சமயம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், அதாவது தடைப்பட்ட காரியங்கள் விரைவில் நடந்தேறுவதற்காகவும், குழந்தைகள் படிப்பில் கல்வியில் நல்லா சிறந்து விளங்குவதற்கும், நல்ல வேலை குழந்தைகளுக்கு அமைவதற்கும், நல்ல திருமண வாழ்க்கை அமைவதற்கு, உங்கள் குழந்தைகளுக்கு சகலவித செல்வ வளங்களும் வந்து சேர்வதற்கு இந்த சமயத்தில் நீங்கள் நான் சொல்லும் இந்த பதிகத்தை தினமும் நீங்கள் சொல்லி வரும்போது நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக உண்டாகும். ஏன் மகர ராசிக்கு சொல்கிறேன் என்றால், மகர ராசிக்காரர்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தில்தான் தற்சமயம் அனைத்து கிரகங்களும், அதாவது சூரிய பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் அனைவரும் 5ஆம் இடத்தில் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுவடைய செய்வதற்காக நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியில் முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய இந்த அபிராமி அந்தாதியினுடைய இந்த 40வது பாடல் குறிப்பாக குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தான வலுப்பெறுவதற்காகவுமே சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த அபிராமி அந்தாதி பாடலை நம்பிக்கையுடன் சொல்பவர்களுக்கு நிச்சயமாக சகலவித வளங்களும் வெற்றியும் உண்டாகும். மகர ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, அனைவருமே இந்த பதிகத்தை பாடலை சொல்லி நிச்சயமாக பலன் பெற முடியும். மகர ராசிக்காரர்கள் தற்சமயம் சொல்லும்போது நிச்சயமாக 100க்கு 200% அவர்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம். நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்கள். அந்த அபிராமி அந்தாதியினுடைய அந்த பாடலை எப்படி நாம் பாராயணம் செய்ய வேண்டும், அதன் சிறப்புகள் என்ன என்பதனை இப்பொழுது நாம் விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக பார்க்கும்போதும் தான் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரிய வரும். அபிராமி அந்தாதியை தொடர்ந்து நம்பிக்கையுடன் சொல்பவர்களுக்கு அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே விரைவில் நிறைவேறும். இந்த அபிராமி அந்தாதியை தொடர்ந்து 48 நாட்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையிலும் மாலையில் பிரதோஷ வேளையிலும் தொடர்ந்து சொல்பவர்களுக்கு அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்தவிதமான துன்பம் என்பது நிச்சயமாக இருக்காது. இந்த அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்பவர்களும் கேட்பவர்களும் அவர்கள் வாழ்க்கையில் எல்லாவித நலன்களும் சகல சௌபாக்கியங்களையும் நிச்சயம் பெறுவார்கள். இந்த அபிராமி அந்தாதி பாடலை எப்படி நாம் பாராயணம் செய்ய வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். தினமும் நீங்கள் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து, ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து அபிராமி அன்னையை மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன காரியம் சித்தியாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரியத்தை அபிராமி அன்னையிடம் சொல்லி முதலில் கணபதி காப்பை 3 முறை சொல்லிவிட்டு பிறகு உங்களுக்கு எந்த காரியங்கள் சித்தியாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த காரிய சித்திக்கான மந்திர பாடலை நீங்கள் அதையும் 3 முறை சொல்லி, அதன் பின்பு அபிராமி அந்தாதியில் 101வது பாடலாக வரும் நூற்பயன் பாடலையும் நீங்கள் 3 முறை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அபிராமி அந்தாதியில் மொத்தம் 100 பாடல்கள் உள்ளது. அந்த 100 பாடல்களையும் தினமும் அனைவராலும் படிப்பது என்பது கொஞ்சம் கடினமான விஷயமாக இருக்கும். 100 பாடல்களுமே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியங்கள் சித்தியாவதற்கு உண்டான ஒரு மந்திர சக்தி வாய்ந்த பாடலாகும். எனவே நமக்கு அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதற்கு உண்டான அந்த பாடலை சொல்லி பாடிவிட்டு பிறகு 101வது பாடலையும் நீங்கள் 3 முறை சொல்லும்போது அபிராமி அந்தாதியினுடைய 100 பாடல்களையும் நீங்கள் பாராயணம் செய்த பலன் என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் முதலில் கணபதி காப்பு அதை 3 முறை சொல்லிவிட்டு பின்னர் உங்களுக்கு என்ன காரிய சித்தி ஆக வேண்டுமோ அந்த காரிய சித்திக்கு உண்டான பாடலையும் 3 முறை சொல்லி அதன் பின்பு அபிராமி அந்தாதியின் 101வது பாடலாக வரும் நூற்பயன் பாடலையும் 3 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அபிராமி அந்தாதி பாராயணம் செய்வதற்கு முன்பு நாம் சொல்ல வேண்டிய கணபதி காப்பை இப்பொழுது பார்க்கலாம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமைமைந்தனே உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இந்த கணபதி காப்பு பாடலை 3 முறை பாராயணம் செய்துவிட்டு அதன் பின்பு உங்கள் காரிய சக்திக்கான அந்த அபிராமி அந்தாதியினுடைய 40வது பாடல், அதாவது பூர்வ புண்ணிய பலனை தரக்கூடிய அந்த பாடலையும் நீங்கள் 3 முறை பாராயணம் செய்ய வேண்டும். அந்த அபிராமி அந்தாதியின் 40வது பாடலை இப்பொழுது பார்க்கலாம். வானுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற் கெண்ணிய எம்பெருமாட்டியே பேதை நெஞ்சிற் காணுதற் கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற் கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. இனி அபிராமி அந்தாதியினுடைய 101வது பாடலாக வரும் நூற்பயன் பாடலை இப்பொழுது பார்க்கலாம். ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே புவி அடங்க காத்தாலே அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்ந்தாலே முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அபிராமி அந்தாதியின் இந்த நூற்பயன் பாடலையும் நீங்கள் 3 முறை சொல்லி தொடர்ந்து 48 நாட்கள் அபிராமி அன்னையை மனதார நினைத்து நீங்கள் இந்த முறையில் நீங்கள் அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயத்திற்காக நீங்கள் அபிராமி அன்னையை மனதார வேண்டுகிறீர்களோ அந்த காரியம் சித்தியாவதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு என்பது விரைவில் உங்களுக்கு உண்டாகும். எனவே அபிராமி அந்தாதியில் உள்ள இந்த காரிய சித்திக்கான மந்திர சக்தி வாய்ந்த இந்த பாடலை நம்பிக்கையுடன் சொல்லி அனைவரும் பலனடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை நீங்கள் மட்டும் கேட்டு பயனடையாமல் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.